சோழனூர் கிராமத்தில் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு காண 19 லட்சம் மதிப்பிலான புதிய கிணறு அமைக்கும் பணிகளை துவக்கி வைத்தார் சுந்தர் எம்எல்ஏ. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி அத்தியூர் மேல்தூளி ஊராட்சிக்குட்பட்ட சோழனூர் கிராமத்தில் விவசாய குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். கோடைக்காலம் துவங்க உள்ள நிலையில் சோழனூர் கிராமத்தில் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் கூடுதலாக புதிய சமுதாய குடிநீர் கிணறு அமைக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் சோழனூர் கிராமத்தில் புதிய சமுதாய குடிநீர் கிணறு அமைத்திட மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் 10 லட்சமும் ஊராட்சி ஒன்றிய பொது நிதியிலிருந்து 9 லட்சம் ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. புதிய கிணறு அமைக்கும் பணிக்காக சோழனூர் ஏரியின் அருகில் நிலத்தடி நீர்மட்டம் அதிக அளவில் உள்ள இடம் தேர்வு செய்யப்பட்டது. புதிய கிணறு அமைப்பதற்கான பணிகளை பூமி பூஜை செய்து உத்திரமேரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் துவக்கி வைத்தார். சோழனூர் கிராமத்தில் புதிய கொடி கம்பத்தில் கொடியினை கட்டி ஏற்றி வைத்து பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களுடன் இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்வில் ஒன்றிய குழு தலைவர் ஹேமலதா ஞானசேகரன், வட்டார வளர்ச்சி அலுவலர் பானுமதி, ஒன்றிய கவுன்சிலர் கலைச்செல்வி உமாபதி உள்ளிட்ட ஊரக வளர்ச்சித் துறையினர், உள்ளாட்சி பிரதிநிதிகள் திரளானோர் பங்கேற்றனர்.